எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது தேம்பாவணி பற்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தேம்பாவணி தேம்பாவணி ஆசிரியர் வீரமாமுனிவர். தேம்பாவணியின் பொருள் தேன் பாணி, தேன் போன்ற மாலை. அதாவது தேம்பானினா வாடாத மாலை. அதாவது தேம்பாவணியை வாடாத கற்பம் என்று கூறியவர் சுத்தானந்த பாரதி. தேன் போன்ற மாலை, அதாவது வாடாத மாலை பொருள். மூன்று காண்டம், முப்பத்தி ஆறு பாடல்கள், மூவாயிரத்தி அறுநூத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்கள். வீரமாமுனிவருக்கு உருது மொழி இரண்டே மாதம் கற்றுக்கொண்டார். அதாவது இஸ்மாத் சன்னியாசி என்ற ப பட்டம் கொடுக்கப்பட்டது அவருக்கு, வீரமாமுனிவருக்கு. தூய துறவி திருச்சி ஆண்ட சந்தா சாஹிப் மன்னர் இஸ்மாத் சன்னியாசி தூய துறவி பட்டம் கொடுத்துள்ளார். அவர் மிக சிறந்த ஆற்றல் மிக்க இலக்கிய கலைஞர் வீரமாமுனிவர். தேம்பாவணி கிறிஸ்துவின் கலைக்களஞ்சியம் தொண்ணூறு சந்த சந்தப்பாக்களால் சார்ந்துள்ளது. விருதபோல ஆனது தேம்பாவணி. அதாவது சூசை ஜோசப்பை சூசை என்றை தமிழ் வளன் என்று தமிழ் படுத்திய வீரமாமுனிவர். யூத நாட்டு மன்னன் சவுல் கோலியாத்தை வென்றது தாவீது. திருமறையை பழித்து கூறியவர் பிலித்தியர்கள். அதாவது இயேசு காவியம். பெரிய புராணம், கம்பராமாயணம் முதலிய மரபுகளை சார்ந்த நாட்டுப்புறம் நகரப்புறம் எழுதப்பட்டுள்ளது. கம்பராமாயணம் திருக்குறள் தொடர் இது இதில் உள்ளது. தேம்பாவணி மிக சிறந்த தமிழ் நூலாகும். யாரும் இந்த வீடியோ பிடிச்சதை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.